கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில் தமிழகத்தில் தேர்வு பெற்ற மாணவர்களுடைய பெற்றோர்கள் வரக்கூடிய 3ஆம் தேதிக்குள் இதை செய்யாவிட்டால் அவர்களுக்கான அட்மிஷன்ஸ் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த 2024-25 கல்வியாண்டிற்கான எல்கேஜி அல்லது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் அட்மிஷன் போடுறதுக்கான RTE மூலியமாக அட்மிஷன் போடுறதுக்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. 84,765 இடங்களுக்கு 1,74,756 விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. அதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே முடிஞ்சு ப்ராப்பராக செக் பண்ணதுக்கப்புறம் 1,57,767 விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருக்கக்கூடிய இடங்களை விட 2 மடங்கு விண்ணப்பங்கள் வந்திருந்ததுனால குலுக்கல் முறை பின்பற்றப்பட்டது. நேற்று வந்து குலுக்கல் முறை எந்தெந்த பள்ளிகளில் வந்து கூடுதல் விண்ணப்பங்கள் வந்திருக்கோ அந்தந்த பள்ளிகளில் வந்து குலுக்கல் முறை நடத்தப்பட்டு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுடைய பெற்றோர்களுடைய செல்போனுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, ஓடிபி அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தந்த ஸ்கூலோட நோட்டீஸ் போர்ட்லேயும் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி. இப்போ பெற்றோர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபியை உறுதி செஞ்சுட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு போய் தேவையான ஆவணங்களை கொடுத்து உங்களுடைய குழந்தைகளுடைய அட்மிஷனை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து உறுதியாகும். இதை நீங்கள் வரக்கூடிய ஜூன் 3ஆம் தேதிக்குள்ளே செஞ்சிடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு RTE மூலிமா அந்த இடம் உறுதியாக கிடைக்கும். RTE மூலிமா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு 8ஆம் வகுப்பு வரை எந்த விதமான கல்வி கட்டணமும் தனியார் பள்ளிகளில் வசூலிக்கக்கூடாது அப்படின்னும் அரசு அந்த கட்டணத் தொகையை செலுத்தும் அப்படிங்கிறதும் இந்த திட்டத்துடைய மிக முக்கியமான விஷயம். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் ஓடிபி வந்திருக்கலாம், இன்னும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கலாம். 3ஆம் தேதிக்குள்ளே அவங்கள கன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.